பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் எந்த தப்புமே பண்ணாத எங்கள் குடும்பத்தை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துறீங்களே, இனியும் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பொங்கி எழுந்து எங்கள் மயிலை பற்றிய ஒரு ரகசியத்தை தான் போட்டு உடைக்கிறாங்க ஸ்டேஷனில். அதற்கான ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம ராஜி கதிர் ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க அன்பு உறவுகள். ஆஃபீஸ்லேருந்து நம்ம மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. நம்ம மீனாக்கு ஒன்றுமே புரியலை. எல்லாருக்குமே கால் பண்ணி பார்க்குறாங்க, யாருமே வந்து காலை அட்டன் பண்ண மாட்றாங்க. இங்கே நம்ம அரசி ராஜி மொபைல்லாம் வீட்டில் தான் இருக்குது. அப்படி எங்கே போனாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து வெளியே வராங்க. அப்போ தான் அப்பத்தான் அழுதுகிட்டே வந்து மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கோமதி, அரசி, ராஜி எல்லாருமே வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றிட்டு போயிருக்குது போயிருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை மீனா, உனக்கு எதுவும் தெரியுமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா இருந்துக்கிட்டு கேட்க இங்கே மீனா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அப்பத்தா என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாதே, நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், யாருமே இல்லை வீட்டில், எனக்கே ஒன்றுமே புரியாமல் தான் வெளியே வந்தேன், இப்போ நீங்கள் இப்படி வேற சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்திவேல் முத்துவேல் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. எங்கள் அப்பத்தா வந்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சக்திவேல் இருந்துக்கிட்டு, ஆத்தா எதுக்காக கண்டவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏ சக்திவேலு, விஷயம் புரியாமல் நீ வாட்டில் எதனாலும் பேசாத, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும் ஆத்தா, நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம், இன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உனக்கு விஷயம் தெரியுமா, அங்கே கடையில் வச்சு அந்த ஈன பையன் தான் பாண்டியன் இருக்கான்ல, பாண்டியன் மட்டும் இல்லை அவங்க அவனோட பையனையும் சேர்த்து போலீஸ்காரங்க வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக யாருமே வரப்போகிறதில்ல வீட் வெளியே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, என் தலையில் இவ்வளோ பெரிய இடியை தூக்கி போடுறியே, நீ எதுவும் பண்ணையா, வேணும்னே எதுனாலும் பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா இருந்துக்கிட்டு கேட்க, நான் எதுக்கு பண்ண போகிறேன், அதான் அவங்க வீட்டுக்கு வந்த மருமக தான் எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் நம்ம மீனாவுக்கு வந்து விஷயம் தெரியுது. அவங்க எதுக்காக தேவையில்லாமல் வந்து நம்ம குடும்பத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், திருந்தவே மாட்டாங்களா இந்த மயிலோட குடும்பம், அடுத்தடுத்து இப்படிலாம் வந்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துலையும் உடனே செந்தில்கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. செந்தில் சீக்கிரமே கிளம்பி ஸ்டேஷனுக்கு போங்க, நம்ம மொத்த குடும்பமும் ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்தில் இருந்துக்கிட்டு மீனா என்னாச்சு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்க எதுனாலும் வந்து அங்கே போயிட்டு பேசிக்கலாம், நீங்கள் போங்க, உங்கள் பின்னாடியே நான் வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. மீனா ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக மயிலோட வீட்டுக்கு தான் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு மயிலை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. ஏங்க உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மீனா என்னாச்சு மீனா, என்னை பார்க்குறதுக்காக தான் நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், வந்ததுமே என்னை இப்படிலாம் திட்டுற, நான் என்ன பண்ணேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. எதுக்கு வீட்டில் எல்லாருமேலேயும் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்க? அப்படி என்னங்க அவங்க தப்பு பண்ணாங்க? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுக்காக நீங்கள் எல்லாருமே இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க? கண்டிப்பாக அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவமே குறையாது. நீங்கள் இப்படிலாம் பண்ணால் உங்களை வானான்னு சொல்லிட்டு மொத்தமாக அவங்க தலைமுழுகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம மயிலுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்தாப்புல இருக்குது. மீனா, நான் எதுவுமே வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் கொடுக்காம அப்புறம் வேறு யார் கொடுத்தா? அப்புறம் எதுக்கு எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க? ஸ்டேஷனில் தான் இப்போ எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு ஆள் கூட வீட்டில் இல்லை. அரசி, கோ அத்தை எல்லாருமே வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்கள் மேலே ஒரு அக்கறையில் தான் நான் வந்து உங்கள் உங்களை பார்த்து பேசிட்டு போனேன். ஆனால் நீங்களாம் வந்து திருந்தவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சத்தியமாக மீனா, எனக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் அம்மாவும் அப்பா தான் எங்கேயோ போனாங்க. அவங்க தான் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் மீனா, நான் உங்களுக்கு கால் பண்ணி வந்து நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி வந்து செம்மையாக திட்டுறாங்க. அம்மா, என்ன தான் பண் நினச்சிட்ருக்கிற? என்ன இப்போ பண்ணி தொலைச்சிருக்கிற? இப்போ எதுக்காக தேவையில்லாமல் அவங்க மேலெல்லாம் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த? நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயில், எல்லாம் உன் நல்லதுக்காக தான் நான் பண்ணுறேன். நீ பேசாமல் அமைதியாக இரு. நீ ஸ்டேஷனுக்குலாம் வர வேணாம். நீ வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துக்கிட்டு பயங்கரமாக அவங்க அம்மா கூட சண்டை போடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனாவை, மீனா டூ மினிட்ஸ் மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து மயில் தன்னோட ரூமில் உட்கார வச்சுறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் கட்டிலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நம்ம மீனா காலுக்கடியில் காலை தட்டுது. என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். தற்செயலாக சரி அப்படி என்ன ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆன மேரேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுக்கு தெரிய வருது. அப்படியே நம்ம மீனாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. இவங்க இவ்வளோ கேவலமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலையே, எத்தனை பொய், எத்தனை விஷயத்த மறைச்சி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமே வந்து தன்னோட பேக்குள்ளே வந்து மயிலுக்கே தெரியாமல் எடுத்து வச்சுறாங்க, தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட பேசினதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா கிட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்தாலும் அவங்க கேட்க மாட்றாங்க, எல்லாம் என்னோடய வாழ்க்கைக்காக தான் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க மீனா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அக்கா, எதுனாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கையோட நம்ம மீனா வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பழியை தூக்கி நம்ம பாண்டியன் குடும்பத்து மேலே போடுறாங்க. நாங்கள் கொடுத்த நகை எல்லாமும் இவங்க கவரிங்காக வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எங்களை ஏமாற்றிட்டாங்க இவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா பழியை தூக்கி போடுறாங்க. இதனால் நம்ம ராஜி மீனா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எல்லார் முன்னாடியுமே வந்து ராஜி மீனா பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து சொல்லிடுறாங்க உண்மையாக. ஏங்க கொஞ்சமாச்சும் வந்து குற்ற உணர்ச்சியே இல்லாமல் எதுக்காக இவ்வளோ போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் போட்டதே வந்து ஒரிஜினல் நகை இல்லை, எல்லாமே வந்து டூப்ளிகேட்டு தான், எதுவுமே வந்து தங்கம்லாம் கிடையாது. ஏதோ ஒரு எட்டு சவரன் கிட்ட தான் நீங்கள் தங்கம் போட்டீங்க, மற்ற எல்லாமும் வந்து கவரிங் தான். அது எங்களுக்கு தெரியும் தானே, அது உங்களுக்கும் தெரியும் தானே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்து மேலே வந்து நீங்கள் பழிய தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா என்னென்னமோ ஒரு கதையை சொல்கிற, நாங்கள் எல்லாமும் வந்து தங்க நகை தான் போட்டோம், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு மயிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க. உடனே நம்ம மீனா ராஜி இருந்துக்கிட்டு, அக்கா என்ன அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சொல்லுங்கள், நீங்கள் இப்படி வாயை மூடிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக எங் எங்கள் குடும்பத்து மேலே தான் வந்து தப்பு இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மயில் இருந்துக்கிட்டு நான் என்ன சொல்ல, அதான் அம்மா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ராஜி மீனாவை பிடிச்சி திட்டுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது, நீங்கள் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்திருக்கிறீங்க, உங்களை சொல்லணும், இப்போ பாரு எங்கே வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை இவங்களை பாவம் பார்த்து நாங்கள் வந்து அப்போதைக்கு இவங்க வாழ்க்கையை காப்பாற்றணும், ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு அருகதையே கிடையாது, எதுக்காக இவங்களுக்காக போயிட்டு நாங்கள் இந்த விஷயத்த மறைச்சோன்னு சொல்லிட்டு இப்போ ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு வயித்தெரிச்சலில் செம்மையாக வந்து பாக்கிய குடு பாக்கிய குடும்பத்தை வந்து திட்டுறாங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? என் பிள்ளைய பாருங்க, என் பிள்ளை எந்த நிலமையில நிற்கிறான், இல் எல்லாம் உங்களால் தான். பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு இப்போ அடுத்தடுத்து எங்கள் மேலே வந்து பொய் பழியை தூக்கி போகிறீங்களே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துட்டு சொல்கிறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை தேவையில்லாமல் பேசுகிறதுக்கு, இது வந்து ஸ்டேஷன், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் மேடம், ஒன்று அவங்க வந்து எல்லாருமே ஸ்டேஷனில் இருக்கணும், அவங்க ஜெயிலுக்கு போகணும், இல்லைன்னா என் பொண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு மருமகளாக மறுபடியுமே கூட்டிகிட்டு போகணும், இனி எந்த ஒரு டார்ச்சருமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் மேடம், நான் தானே தப்பு பண்ணேன், என்ன ஜெயிலுக்குள்ளே போட்டுக்கோங்க, எங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க, இவ கூட நான் வாழ்கிறதுக்கு நான் கடைசி முடிய ஜெயிலே வந்து இருந்து செத்துருவேன், அதுவே எனக்கு நிம்மதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு மயில் இருந்துக்கிட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. மாமா என்னங்க மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க, அடிச்சு வாயை மூடு, யாருக்கு யார் மாமா, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது, உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க யாரை வேணாலும் என்ன வேணாலும் கஷ்டப்படுத்துவேல, எவ்வளோ பெரிய பழிய வேணாலும் தூக்கி போடுவீங்களே, உன் அம்மா தான் உன் வாழ்க்கையை கெடுக்கிறதே, வேற யாருமே கிடையாது, அவங்க பேச்சை கேட்டுட்டு நீயும் ஆடுறேல, ஆடு ஆடு, ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு நீ வேணாமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியம் இருந்து, மேடம் உங்களை கெஞ்சி கேட்குறேன், இவரை மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையே நீங்கள் வந்து ஜெயிலில் போடணும். என் பொண்ணை மட்டும் ஏற்றுக்கலானா இல்லைன்னா இந்த இடத்துலையே நான் வந்து கண்டிப்பாக வந்து என் உயிரை விட்டுருவேன். இவங்க என் பொண்ணை கொடுமைப்படுத்தினதுக்கு ஆதாரம் சாட்சி கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாக்கியை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான் மேடம், ஃபஸ்ட்டு இவங்க கம்ப்ளைண்ட்டே செல்லுபடி ஆகாது. இந்த மாதிரி இது இருக்கிறாங்களே இந்த தங்கமயிலு, இவங்களுக்கு முன்னாடியே ஒரு கல்யாணம் ஆகியிருந்திருக்குது. அந் அது வந்து ப்ராப்பராக அவங்க வந்து டிவோர்ஸே வாங்கலை அந்த பர்சன் கிட்ட இருந்து, அதற்கான ஆதாரம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எப்படி ஆதாரம்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் வந்து சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மயிலுக்கு பாக்கியம் செல்வ நம்ம மாணிக்கத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி வாரி போட்டுருது, இது எப்படி மீனா கைக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேடம் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் இல்லை, இந்த ஆளையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், அவர் எல்லாத்தையுமே சொல்லுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியம் குடும்பம் சரியான ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. செம்மையாக பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க, அடிக்கிறதுக்காகவும் போகிறாங்க. இங்கே நம்ம பாக்கியம், மாணிக்கம், அப்புறம் மயில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கதறி அழுகுறாங்க, ஏதோ தெரியாத்தனமாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து செல்லுபடியே ஆகாது, எதுக்காக எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க? போலீஸ்னால் உங்கள் வீட்டு நாயா? ஆ இந்த மாதிரிலாம் நீங்கள் இது பண்ணுறதுக்கு இப்போ உங்களை தான் ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போடணும் நீங்கள் பண்ண வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே வந்து கெஞ்சுறாங்க. என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு வாழ்க்கை தான் ஏதோ அமைஞ்சிருச்சு, அவன் ரொம்பலாம் நல்லவன் கிடையாது, அவன் உண்மையாகவே என் பொண்ணை டார்ச்சர் பண்ணா, ரொம்பவே டார்ச்சர் பண்ணா, அதனால தான் அந்த வாழ்க்கையை விட்டு என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது வாழ்க்கை ரொம்பவே நல்ல வாழ்க்கை தான், அதுக்காக தான் நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சேன், அதுதான் இப்போ வந்து பெரிய ஒரு பூகம்பமாக வெடிச்சிருக்குது. மேடம் மன்னிச்சிடுங்க மேடம், தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும் புருஷனோட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சேர்த்து வைக்கிறதுலாம் என் வேலை கிடையாது, நீங்கள் வந்து சட்டப்படி எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, கோர்ட்டு மூலம் வந்து என்ன பண்ணணுமோ வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்தை வந்து வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பாண்டியன் குடும்பத்துக்கிட்டேயுமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்களும் கிளம்பலாம், ஏதோ இந்த அம்மா வந்து ரொம்பவே கண்ணீர் விட்டு கதறிச்சு, அவங்க சொன்னதெல்லாம் நான் ஒரு நிமிஷத்தில் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே வந்து வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் காலில் விழுந்து கதறாங்க, சரவணன் காலில் விழுகிறாங்க. ஆனால் யாருமே யாருமே பார்த்தீங்கன்னா மயிலை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. மயில் செம்மையாக அழுகுறாங்க. அப்போ கூட பாக்கியம் இருந்துக்கிட்டு, மயில் எதுக்காகடி அழுகுற, அம்மா உன் வாழ்க்கையை சரி பண்ணுவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா இனி ஒரு வார்த்தை பேசணுன்னா உன்னை கொன்று போட்டு நான் இங்கேயே ஜெயிலுக்கு போயிடுவேன். நீ தாம்மா என் வாழ்க்கையை கெடுக்கிறதே. அமைதியாக கொஞ்சம் இருந்திருந்தாலே வந்து அவங்க கோவம் தனியாகவும் என்னை வந்து கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. அடுத்தடுத்து நீ எதுக்காக தான் இப்படி பண்ணுறியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியம் தான் மயில் வாழ்க்கையை கெடுக்கிறதே அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.